ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் வச்சு இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? அதுக்கு முதல்ல கத்திரிக்காய் நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நைஸ் நைஸாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சு நல்லா தண்ணியில் போட்டுக்கோங்க. சும்மா வச்சிங்கன்னா காரி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா நல்லா அலசி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் செம்பருத்தி கன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க இதை. அப்புறம் என்ன பண்ணுறோன்னா நம்ம ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது 2 தக்காளி எடுத்துக்கணும். நல்லா பொடி பொடியாக நறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறோம், சரிங்களா? நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம், சரிங்களா? இதை நல்லா சேர்ந்து ஒன்றா வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்லா வதங்கி என் ஹஸ்பண்டு என் பையன்லாம் கிண்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணியே இல்லாமல் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொக்குக்கு நம்ம கத்திரிக்காய் தண்ணி சேர்க்க போகிறதில்ல. தண்ணி சேர்க்காம நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெயிலே இது நல்லா வதங்கி வரும், சரிங்களா? அடிக்கடி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம மல்லித்தூள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் மோஸ்ட்லி வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. முன்னாடியே உப்பு போட்டால் வந்து மரத்து போயிடும். அப்புறம் ஒரு அரை கப்பு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.